வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீநிவாசா மருத்துவமனை, நாகர்கோவில். இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நிறைய பேர் அதை கேட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட்லாம் பார்ப்போம். அதில் வந்து சில விஷயங்கள் இருக்கும். அதை பொறுத்து சர்ஜரி சில நேரம் டிலே ஆகலாம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஸோ இதை பற்றி நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஒரு நம்மளுடைய மேஜர் ஆப்ரேஷன் ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறோம்னா அதுக்கு நம்மளோட உடம்பை எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று ஆப்ரேஷனுங்கிறது உங்களுடைய மூட்டினுடைய தேய்மானம் அடைஞ்ச பகுதியை எடுத்துகிட்டு மேல் பகுதியை மட்டும் நம்ம மாற்றுறோம், ஒரு ரீசர்ஃபேசிங் மாதிரி தான். ஸோ அதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அது வந்து நம்ம உள்ளே வந்து இம்ப்ளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயற்கை பொறுத்தே மூட்டை வந்து என்ன செய்கிறோம், பொருத்துறோம். அதனால் நம்ம உடம்புல ஒரு செயற்கை பொருள் நம்ம பொருத்துறதுனால நம்ம உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், தயார் நிலையில் வச்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய பிளட் அளவு ஹீமோகுளோபின் கண்டிப்பாக லெவன் டுவெல் அந்த மாதிரி நல்ல ஒரு அளவில் இருக்கணும். லெஸ் தென் டென்லாம் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம், அனீமியா இருந்துச்சுன்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது, புண்ணாடுறதுக்கு டைம் ஆகலாம். ஸோ நல்ல முறையில் பிளட்டினுடைய அளவை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கணும். ஹை ப்ரோட்டீன் டயட் எடுத்து ப்ரோட்டீன் லெவல் என்ன செய்யணும், கண்டிப்பாக ஆல்புமின்லாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே ஒரு நல்ல ஒரு ஆல்புமின் லெவல் இருந்துச்சுன்னா வூண்டு ஹீலிங் நல்லாயிருக்கும், இம்ப்ளான்ட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு என்ன செய்யணும், இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓவராலாக நியூட்ரிஷன் லெவல், அதிகமான பாடி வெயிட், பிஎம்ஐ வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா, ஒபிசிட்டி இருந்தால் என்ன அர்த்தம், நம்மளோட இம்ப்ளான்டேஷனில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், ரெக்கவரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம், புண்ணு ஆறுறதுலையும் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்கலாம். ஸோ அதனால் உடம்பு வெயிட் என்ன செய்யுங்க, குறைங்க. ஸோ உடம்பு வெயிட்டை குறைச்சி நம்மளுடைய ப்ரோட்டீன் லெவலை இம்ப்ரூவ் பண்ணி ஹீமோகுளோபின் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதால நம்ம வீட்டில் இருக்கும்போது என்ன செய்யலாம், ஒன் மந்த் ப்ரையராகவே நீங்கள் அதுக்கு ரெடி ஆகிக்கலாம். சரி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர்றோம், அதில் என்னென்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக டயபெட்டிஸ் எல்லாருக்கும் நிறைய பேர்த்துக்கு காமனாக சுகர் இருக்குது. ஸோ சுகர் வந்து பர்ஃபெக்ட் கண்ட்ரோலில் வச்சுருங்க. ஸோ அந்த பெர்ஃபெக்ட் கண்ட்ரோல்னு எப்படின்னா, இப்போ ஒரு வேளை நம்ம கூட நம்ம சில பேர் வருவாங்க, என்ன டாக்டர் இன்றைக்கி மட்டும் தான் கூட இருக்குது, வரும்போது நான் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன், வரும்போது இன்றைக்கி காலையில் தான் நான் வந்து பாயாசம் சாப்பிட்டேன் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் சுகரான H B A one C very very important. So H B A one C வந்து குறைஞ்சது ஒரு ஏழு, ஏழு புள்ளி அஞ்சு, எட்டுக்குள்ளே இருந்தால் தான் கண்டிப்பாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து நம்ம என்ன செய்யணும், பண்ணணும். அப்படி இல்லைன்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இது நீங்கள் முதலே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு பர ப்ராப்பரான சுகர் கண்ட்ரோலில் நம்ம சர்ஜரிக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து காம்ப்ளிகேஷன்லாம் என்ன செய்ய முடியும், தடுக்க முடியும். சப்போஸ் அதிகமாக இருக்கா, ஒரு ஒன் மந்த் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கூட என்ன செய்யலாம், டாக்டரை நீங்கள் தொடர்ந்து கான்டாக்டில் வச்சுருந்து நீங்கள் சர்ஜரிக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதை நம்ம தடுக்கலாம். அடுத்து இன்ஃபெக்டிவ் சோர்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் ரிப்பீட்டடாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் அவங்க கைனகாலஜிஸ்டோ ரெகுலர் ஃபிசிஷியனை கான்டாக்ட் பண்ணி யூரின் ஒரு கல்ச்சர் பண்ணி யூரினில் எந்த விதமான க்ரோத் கிருமி இல்லாத அளவுக்கு நம்ம என்ன செய்யலாம், பார்த்துக்கலாம். எஸ்பெஷலி லேடிஸ்க்கு இந்த ப்ராப்ளத்தை நம்ம நிறைய நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் யூரினரி இன்ஃபெக்ஷன் இல்லாமல் ஒரு கண்டிஷன் நம்ம க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் காமனாக இன்னொரு பல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பல்லில் சொத்தை இருக்குது. So dentition problem, caries tooth, சொத்த பல் இருக்கும். ஸோ அதை கவனிக்காமல் வருவாங்க. ஸோ அந்த சொத்த பல்லில் இருக்கக்கூடிய ஒரு கிருமியானது பிளட் ஸ்ட்ரீமுக்குள்ளே போகலாம். பிளட் ஸ்ட்ரீம்லேருந்து நம்ம நீ ஜாயிண்ட்டை கூட பாதிக்கலாம். ஸோ சொத்தப்பல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, இந்த மாதிரி அதை சரி பண்ணிவிட்டு டென்டல் ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், சர்ஜரிக்கு வரலாம். ஸோ ஓவராலாக இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிற மூட்டு மாற்று ஆப்ரேஷனுக்கு வர்றதுக்கு முன்னால் இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்ணி ப்ராப்பரான மெத்தடில் என்ன செய்வோம் பண்ணி தான் உங்களை அந்த ஆப்ரேஷனுக்கு கூப்பிட்டு போனால் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸாக இருக்கும். இதை பற்றி நீங்களும் ஒரு நாலேஜ் தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கும் செல்ஃப் அவேர்னஸ் இருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம சரி பண்ணால் தான் நமக்கு ஆப்ரேஷன் நல்லா முறையில் முடியும். அப்போ தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சர்ஜரி நம்ம இன்ஃபெக்ஷன் இல்லாமல் எந்த ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மெடிகேஷன்ஸ், இப்போ நிறைய பேர் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்க ஸ்டீராய்டு சாப்பிடுவாங்க, நிறைய பெயின் கில்லர் சாப்பிடுவாங்க, நாட்டு மருந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரையராகவே உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லிடுங்க. ஸோ ப்ரையர் எல்லா ட்ரக் ஹிஸ்ட்ரியும் சொல்லிடுங்க. உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்கனவே கார்டியாக் இருக்கும், ரீனல் ப்ராப்ளம், என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ சர்ஜரிக்கு முன்னால் தரவாக எல்லாமே எவாலுவேட் பண்ணி எல்லாத்தையும் உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ப்ராப்பரான ஒரு ப்ரீ அனஸ்தட்டிக் செக்கப்பும் முடித்து நம்ம ஆப்ரேஷன் போகும்போது நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் இதே மாதிரி சிஸ்டமேட்டிக் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம். ஸோ வரக்கூடியவங்களை வந்து நிறைய டைம் எடுத்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணி பண்ணுறதுனால நாங்கள் காம்ப்ளிகேஷனை வந்து ரொம்ப மினிமைஸ் பண்ணி ரெக்கவரி ரேட்டையும் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக என்ன செய்கிறோம், சரி பண்ணுறோம். ஆப்ரேஷனும் ஸ்மூத்தாக முடியும். ஸோ ஆப்ரேஷன் ஸ்மூத்தாக முடியும் போது நம்ம ரெக்கவரி ரீஹாபிலிட்டேஷன் என்னவாக இருக்கும், ஸ்பீடப் பண்ணி பண்ணலாம். ஸோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக உள்ளக்கூடிய ஒரு மேஜர் ஆப்ரேஷன். ஸோ அதுக்கு வந்து கரெக்டான முறையில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து டாக்டரோட இணைஞ்சு நம்ம செயல்பட்டால் தான் என்ன செய்ய முடியும், இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. இது சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம், இமெயில் பண்ணலாம். So definitely we will answer to your queries. Thank you.